தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் இந்த Jiva padhaai இந்த சேனலை பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த ஆண்டு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதை விசுவாசிக்கிறவர்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். சங்கீதம் 23 நான் சொல்றேன். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ளடங்களை மேய்த்து அமர்ந்த தண்ணீராண்ட என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்மாவை தேற்றி தன்னுடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். அருமையானவர்களே, இந்த வசனம் சொல்லுது, வந்து கர்த்தரை என் மேய்ப்பராய் இருக்கிறான்னு சொல்லி. இத கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, இந்த வருஷத்துல நீங்க அவருடைய ஆடுகளாக அவருடைய மேய்ச்சலுக்குள்ள நீங்க உள்பட்டு இருப்பீங்கன்னா, அவருடைய மேய்ச்சலுக்கு, அவருடைய நடத்துதலுக்கு, அவர் எந்த வழியில இந்த வேத வசனத்தின் மூலமாக, சபை மூலமாக வந்து எந்த வழியில உங்களை அவர் நடத்தி கொண்டிருக்கிறாரோ அவருடைய நடத்துதலுக்கு நீங்க கீழ்ப்படிஞ்சு நீங்க நடப்பீங்கன்னு சொன்னாக்க அவர் வந்து உங்கள் மேய்ப்பராக இருப்பார். உங்களுக்கு எந்த ஒரு விதத்திலையும் தாழ்ச்சி வராது. உங்களுடைய வந்து அதாவது உங்களோட குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, உங்களுடைய பொருளாதாரத்திலையும் சரி, சுகம்பலத்திலையும் சரி, நீங்க எந்த விதத்திலையும் தாழ்ச்சி அடைஞ்சு போவதில்லை. கர்த்தர் உங்கள் மேய்ப்பராய் இருப்பார் சொன்னா நீங்க அவர் நடத்துற அந்த மேய்ச்சலின் வழியில நீங்க அவருடைய கைக்குள்ள நீங்க அடங்கி அவரை நடத்துற வழியில எந்தெந்த வழியில அவர் நடத்தி கொண்டிருக்காரோ அந்த அந்த வழியில நீங்க நடப்பீங்கன்னு சொன்னாக்க அவர் வந்து உங்களோட ஆத்மாவை தேற்றி தன்னுடைய நாமத்து நிமித்தம் உங்களை நீதியின் பாதைகளை நடத்துவார். நீதியின் பாதைகளை சொன்னா அவர் நீதி உள்ள தேவன். அவர் வந்து உங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை, அந்த செய்ய வேண்டிய உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை அவருடைய பிள்ளைகளா நீங்க இருக்கிறதுனால அவர் நீதியின் தேவன். உங்களுக்கு நீதியாவே நீங்க நடக்கிறதுக்கு, நீதியான ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு, நீங்க நீதி வழியில நடக்கிறதுக்கு, நீங்க பிசை போகாதபடி, வழி தவறி போகாதபடி நீதி வழியிலே கர்த்தர் உங்களை நடத்துவார். அது மட்டும் இல்ல, வந்து நம்ம மேல பார்த்தது போல நான் வந்து புல்லுள்ளடங்களை மேய்த்து அமர்ந்த தண்ணீராண்ட உங்களை கொண்டு போய், அது ஒரு அமைதி.
ஒரு அமைதி, ஒரு செழிப்பு, செழிப்பான வழியிலையும் ஒரு அமைதியான வாழ்க்கையிலையும் ஆண்டவர் உங்களோட ஆத்மாவை தேற்றி இந்த ஆண்டுல நடத்துவார்னு சொல்லி இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த வருஷம் மட்டும், இந்த வருஷமும் உங்களுக்கு என்ன செய்யும், உங்களோட ஆத்மாவை தேற்றுவாரு. அதே போல உங்களை நீதி பாதையில் நடத்துவாரு. அமர்ந்த ஒரு அமைதியான வாழ்க்கையில ஒரு சாந்தமா, அதாவது நல்லா ஒரு அமைதின்னு சொன்ன ஒரு பதட்டங்கள், ஒரு கோபம், ஒரு கொந்தளிப்புகள் வந்து உங்களுக்கு வந்து அதாவது மனசு ரொம்ப கஷ்டமான வேதனையான வழி இல்லாதபடி அமைதியாக உங்களோட குடும்பம் இருக்கிறதுக்கு, உங்களோட வாழ்க்கை இருக்கிறதுக்கு எல்லாம் ஒரு அமைதியாக ஒரு சாந்தமாக இருக்கிறதுக்கு ஆண்டவர் நடத்துவார். எந்த ஒரு குறையில்லாதபடி செழிப்பான வழியில உங்களை நடத்துவார். இந்த நாள் இந்த வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கிறதுக்காக நான் ஜெபிக்கிறேன். மீதி பகுதியை அநேகமா நாளைக்கு நம்ம பார்ப்போம். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை கேட்ட உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதிங்க ஏசாப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஏசாப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே நீதியின் பாதையில இந்த ஆண்டுல நடத்துங்கப்பா, இந்த நாள்ல நடத்துங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரை செழிப்பான வழியில நடத்துங்கப்பா. அமைதியான வாழ்க்கையாக வாழ்றதுக்கு, அமைதியாக ஜீவனம் பண்றதுக்கு ஆண்டவரே இந்த வருஷம் அவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். இதை கேட்கிற ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க ஏசாப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. அல்லேலூயா. ஆண்டவரே, புல்லுள்ள இடங்களை மேய்க்கிற தேவன் ஐயா, செழிப்பான வழியில நீங்க நடத்துற தேவன் ஆண்டவரே. ஏசாப்பா உங்க பிள்ளைகளுக்கு எந்த குறையும் வராதபடி இந்த வருஷம் ஆண்டவரே செழிப்பாக ஆசீர்வாதமாக இருக்க, அமைதியாக இருக்க ஆண்டவரே நீர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீதி வழியில ஆண்டவர் அப்பா உங்க பிள்ளைகளை நடத்துங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தம் நல்ல பிதாவே.